ஹாய், இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஃபுல் பர்த்டே கேக்கை ஸ்பாஞ்சிலேருந்து ஐசிங்லேருந்து டெக்கரேட்டிங் பண்ணுற வரைக்கும் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. இதில் நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதை பார்த்துட்டு இனிமேல் நீங்கள் வெளியிலேருந்து கேக்கே வாங்க மாட்டீங்க, கண்டிப்பாக வீட்டில் தான் ட்ரை பண்ணுவீங்க. இன்றைக்கி நம்ம அரை கிலோவில் தான் கேக் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஆறு இன்ச் கேக் டின் கரெக்டாக இருக்கும். இந்த கேக் டின் உங்கள்கிட்ட வீட்டில் இல்லாட்டி வீட்டில் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க எந்த பாத்திரத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு பட்டர் ஷீட்டை ரவுண்டாக கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு சைடில் வச்சிடலாம். கேக்கு நம்ம அவன்லலாம் செய்ய போகிறதில்ல, வீட்டில் இருக்க பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். நான் இந்த மாதிரி பழைய குக்கர் எடுத்திருக்கேன். நான் வந்து ரெகுலராக கேக் பண்ணுறனால நான் இதுக்குன்னே தனியாக குக்கர் வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க குக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நடுவில் ஸ்டாண்ட் வச்சுட்டு இது மேலே மூடியில் பெல்ட்டும் விசிலும் எடுத்துகிட்டு நம்ம வச்சுக்கலாம். அதுவும் சைடாக இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் நான் இன்றைக்கி வந்து அரை கப் மெஷரிங் கப்பில் அரை கப் அறுபது எம்எல் கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம அரை கப்பு ஃபுல்லாக மைதா மாவு எடுத்திருக்கோம். இதை எடுத்துகிட்டு இதை ஒரு சல்லடை வச்சு சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கடைசியில் ஒரு பிஞ்ச் உப்பு டேஸ்ட்டுக்காண்டி சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியம். நம்ம சலிக்காமல் மாவு சேர்த்துட்டோம்னா கேக் நடுவில் நிறையா ஹோல்ஸ் பெருசு பெருசாக இருக்கும், கட்டி பிடிக்கும். அதனால நம்ம மாவை சலிச்சுட்டு எடுத்துக்கலாம். சலிச்சதுக்கு அப்புறமுமே இதை ஒரு விஸ்கு வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பேக்கிங் பவுடர் சோடாலாம் எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை சைடில் வச்சிடலாம். இன்றைக்கி ஆஃப் கேஜி கேக்குக்கு ரெண்டு முட்டை சே சேர்க்க போகிறோம். இதை நம்ம உடச்சி எ எல்லோ தனியாக ஒயிட் தனியாக எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி பொறுமையாக உடச்சி ரெண்டையும் செப்பரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே ஒன் கேஜி கேக்குனா நாலு முட்டை சேர்க்கணும். நம்ம இன்றைக்கி அரை கிலோ செய்கிறனால ரெண்டு முட்டை போதும். இந்த எல்லோவை வந்து தனியாக ஒரு பவுலில் வச்சிடலாம். இப்போ ரெண்டையும் பிரித்தாச்சு. இது இதை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த கேப்பில் இப்போ நம்ம அவனுக்கு பதிலாக பாத்திரம் யூஸ் பண்ண போகிறோம்ல, அதை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த குக்கரை வச்சு மூடி போட்டுடலாம். மூடியில் குறிப்பாக விசிலும் பெல்ட்டும் இருக்கக்கூடாது. மூடி போட்டு இதை நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணட்டும். நம்ம பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச எக்கோட ஒயிட்டை வந்து நல்லா பீட் பண்ண போகிறோம். இது நல்லா பீட் ஆகி ஸ்டிக் ஃபீக் வரணும், அந்தளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்டர் ரொம்ப அவசியம். இதெல்லாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். நீங்கள் ஒரு டைம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த பீட்டரு. இது கூட இப்போ அதே அரை கப் வந்து சீனி பவுடர் எடுத்திருக்கேன். சீனி பவுடர் சீனியை மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கோம். நம்ம எந்த கப்பில் மைதா எடுத்தோமோ அதே கப்பில் ஃபுல்லாக சீனி பவுட்ரு எடுத்துகிட்டு அதை ரெண்டு பேட்சாக சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்க போகிறோம். சீனி பவுட்ரு வந்து கரையாமல் இருந்துடக்கூடாது. கரையாமல் இருந்துச்சுன்னா நம்ம கேக் பேக் பண்ணும்போது அடியில் போய் தங்கிட்டு கேக்கில் வந்து பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால நல்லா கரையிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி க்ரீமி ஆகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம தனியாக எடுத்து வச்ச முட்டையோட மஞ்சள் கருவை வந்து சேர்த்துடலாம். இது கூட அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் வந்து சலிச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்க போகிறோம். அதையும் நம்ம ரெண்டு பேட்சாக சேர்த்துக்க போகிறோம். ஒரு பேட்ச் சேர்த்துட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப பீட் பண்ணிடக்கூடாது, லைட்டாக மிக்ஸ் ஆனால் போதும். அடுத்த பேட்ச் சேர்த்துட்டு அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கீழே இறக்கிடலாம். இதை வந்து ஒரு இன்னும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சுட்டு ஒரு சுற்று நடுவில் ஒரு கட்டு, இது கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தட்னு சொல்லுவாங்க. இதை வந்து கச்சமுச்சான்லாம் கிளறக்கூடாது. இந்த மாதிரி நீட்டாக ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணி எடுத்து நம்ம ஆல்ரெடி பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்க டின்னில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நடுவில் வந்து நிறையா ஏர் பபுள்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் ஒன்று வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தரையில் ரெண்டு தடவை இந்த மாதிரி அடித்தோன்னா உள்ளே உள்ள ஏர் பபுள்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆயிரும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கிடையில் நம்ம வச்ச குக்கரும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த குக்கருக்குள்ளே இந்த கேக் டின்னை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது வரைக்கும் சிம்மில் இருந்த அடுப்பை நம்ம லைட்டாக கொஞ்சமாக கூட்டி வச்சுக்கலாம். ரொம்ப கூட்டிடாதீங்க, கரிஞ்சு போயிடும். சிம்மிலேருந்து கொஞ்சமாக கூட்டி வச்சுருங்க. இது கரெக்டாக எனக்கு முப்பது நிமிஷம் ஆச்சு. முப்பது நிமிஷம் கழித்து நான் மூடியை ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இது வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நடு சென்டரில் குத்துங்க. குத்திட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே ஒட்டாமல் வந்திருக்கும். இது நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ கீழே இறக்கி கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். இதுக்கு இடையில நம்ம சுகர் சிரப்பும் க்ரீமும் ரெடி பண்ணிட போகிறோம். சுகர் சிரப்புக்கு நான் அரை கப் சீனி ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா சீனிலாம் கரைஞ்சி லைட்டாக ஒரு கொதி வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பாகுபதம்லாம் தேவையில்ல. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம க்ரீம் பீட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம க்ரீம் பீட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்ச பாத்திரத்தையும் அந்த பீட்டரோட ஹேண்டையும் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இதில் இப்போ நான் ஒரு கப் விப்பிங் க்ரீம் சேர்த்துருக்கேன். விப்பிங் க்ரீம் நம்ம வந்து ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். ஆனால் கேக்கு பண்ணுறப்போ ஈவினிங் பண்ணுறீங்கன்னா மார்னிங்கே ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. கன் கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு பால் மாதிரி இருக்கணும், கட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ பீட் பண்ண போகிறோம். பீட்டரில் ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் ஸ்பீடு இருக்கும். நீங்கள் எடுத்தோடனே ஆறு ஏழுன்னு ஹை ஸ்பீடு வச்சு பீட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட் ஒன்னில் வைக்கணும், கொஞ்ச நேரம் கழித்து டூவில் வைக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணணும். இது கொஞ்சமாக திக்கானதுக்கப்புறம் இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் பவுடர் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு அது கூட அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை பீட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடை ஏற்றி நல்லா ஸ்டிக் பீக் வர வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இது எந்த அளவுக்கு இருக்கணும்னா நம்ம பாத்திரத்தை இப்படி குப்பரை கவுத்தா கூட அதுலேருந்து கீழே விழுகக்கூடாது. அந்த அளவுக்கு ஸ்டிக் பீக் வரணும். இப்போ நம்ம ஆல்ரெடி ஆற வச்சுருந்த ஸ்பாஞ்சு சைடில் கத்தியை வச்சு எடுத்துகிட்டு பின்னாடி உள்ள பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே ஒரு தின்னான லேயர் இருக்கும். அதில் கொஞ்சம் அதிகமாக எக்கு ஸ்மெல் வரும். அதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம மூணு லேயராக பீஸ் போட்டு எடுக்க போகிறோம். நடுவில் கையை இந்த மாதிரி வச்சுட்டு கத்தியை வச்சு லைட்டாக ரொட்டேட் பண்ணிங்கன்னா கரெக்டான ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி மூணு லேயராக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஐசிங் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி பைப்பிங் கவரை பாட் கிளாஸ்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி க்ரீமை ஃபில் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பைப்பிங் கவர் இல்லாட்டி வீட்டில் எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு கவர் வச்சுருப்பீங்களே, எண்ணெய் கவரு, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க டேரெக்டாக க்ரீம் எடுத்து கேக்கில் போட்டுருவாங்க. ஆனால் கொஞ்சம் பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஐசிங் பண்ணிடலாம். இதுக்கு பேஸில் கொஞ்சமாக க்ரீம் தடவிட்டு ஒரு லேயர் கேக்கை எடுத்து வச்சுட்டு சுகர் சிரப் ஆட் பண்ணிடலாம். நம்ம இதில் சேர்க்கும்போது சுகர் சிரப் கம்ப்ளீட்டாக ஆறி இருக்கணும். கொஞ்சமாக சூடு இருந்தால் கூட இது மேலே போடுற க்ரீம் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மெத்தடில் நீங்கள் க்ரீம் ஐசிங் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி பண்ணிங்கனாவே எல்லா இடத்துலையும் ஈவனாக க்ரீம் வந்துடும். இப்போ இதுக்கு நடுவில் நான் கொஞ்சமாக ஃபில்லிங் சேர்த்துருக்கேன். என்கிட்ட ஸ்ட்ராபெரி க்ரஷ் இருந்துச்சு. நீங்கள் என்ன உங்களுக்கு பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அடுத்த லேயரை வச்சிடலாம். இப்போ பண்ண மாதிரியே சுகர் சிரப்பு, க்ரீமு, ஃபில்லிங்குன்னு சொல்லிவிட்டு நம்ம இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது செய்யறதுக்கான மெஷரிங் கப்பு, ஸ்பேச்சுலா இதெல்லாமே மொத்தமாக காம்போவாக ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஒரு டைம் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் இதை வருஷக்கணக்கில் வச்சு எத்தனை கேஜி கேக்கு வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இதுக்கு க்ரம் கோட் கொடுக்குறதுக்காண்டி கொஞ்சமாக க்ரீம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சைட்லேயும் டாப்லேயும் நான் இந்த மாதிரி லெவல் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை எடுத்து நம்ம ஃப ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம இதுக்கு மேலே மெயின் கோட் பண்ணி நம்ம டெக்கரேட் பண்ணும்போது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இல்லாட்டி அங்கங்கே அந்த ஸ்பாஞ்சோட தூள் வந்து தூக்கிட்டு நிற்கும். இப்போ ஆஃப் அன் ஹவர் உள்ளே வச்சுட்டு எடுத்துகிட்டு இப்போ நம்ம மெயின் கோட் பண்ண பண்ணலாம். இன்றைக்கி மெயின் கோட்டை நான் எல்லோ கலரில் பண்ண போகிறேன். லைட்டாக அந்த ஒயிட் க்ரீமில் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துட்டு அதை பைப்பிங் கவரில் போட்டு எடுத்துக்கலாம். இதை வீடியோவில் காமிக்கிற மாதிரி இதே மாதிரி நம்ம க்ரீம் போட்டுட்டு இந்த நைஃப் வச்சு லெவல் பண்ணோன்னா ஈஸியாக லெவல் பண்ண வந்துடும். எல்லா பக்கமும் ஈக்குவலான க்ரீமாக இருக்கும். நம்ம எந்த பக்கமும் கோணமாக நிறையா கொஞ்சமாலாம் இருக்காது. இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ மேலே நான் நமக்கு விருப்பமான டிசைனை போட்டு எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஸ்டார் நாசில் எடுத்திருக்கேன். அதை பைப்பிங் கவரில் போட்டுட்டு நான் இன்றைக்கி ரோஸ் டிசைன் போடுறேன். சிம்பிளான டிசைனாக நமக்கு என்ன விருப்பமோ அந் என்ன கலர் போடணுமோ நம்மளோட சாய்ஸ் தான்.
நம்ம போட்டு நமக்கு வேணுங்கிற டிசைனாக பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம வீட்டில் ரெடி பண்ணோன்னா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கலாம். ஈவினிங் கேக் கட் பண்ண போகிறோன்னா காலையில் செஞ்சோம்னா கூட கரெக்டாக இருக்கும். இதை கடைசியாக அந்த சில்வர் பால்ஸ் வச்சு கொஞ்சமாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஃபுல் பர்த்டே கேக் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த கேக் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு இதில் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரீப்ளை பண்ணுவேன். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.